அவங்க மூணு பேர் எனக்கு சாப்பிட்டுருந்தாங்க ஆ அடுத்து வச்சாச்சும் தாம்சிம்மா டேடி தண்ணி ஊற்றிட்டானா தங்கம் மேலே இங்கே வா இங்கே வா ரெடி அவள் பார் சோகமாக இருக்கா டாடி வணக்கம் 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 சக்திவேல் வணக்கம் தங்கப்பிள்ள தாம்சி தங்கம் டேடி தண்ணி ஊற்றிட்டானா டேடி ஈக்குவலாக வளர்ந்துட்டாங்க பா டாடி

மதிய லஞ்சு சாப்பிட்டாச்சு சுரேஷ் இப்போ நைட் டின்னர் லேட் ஆகும் நான் டீ குடிக்க போகிறேன் ஆக்சுவலாக ஈவினிங் குடிச்சாச்சு பட் இருக்கு யார் மாமாவா எஸ் மாமா தான் மணி லடி மணின்னு ஒருத்தர் ஒன்று கேட்டாங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா அப்படியே சொல்கிறீங்க மணி நிற்க முடிச்சு காட்டி சாப்பிட்டீங்களா டீ சாப்பிடலாம் வாங்க ஹாய் மாமா லைக் டன் தேங்க்யூ மாமாவை காமிக்கவா மாமா வந்து குட்டீஸ்க்கும் மாமும் கொடுத்துக்கிட்ருக்காங்க ஸோ அவங்க கண்டிப்பாக லைவில் பார்க்க முடியாது மாமாவை பார்க்க நினைக்கிறவங்க நைட்டு நைட் நைன் ஓ கிளாக்கு மேலே வாங்க மாமா லைவில் இருப்பால் பேசிக்கோங்க ஓகே சரிதானுங்களா ஹாய் மறைஞ்செல்லாம் பார்க்கக்கூடாதுல லைக் பண்ணணும் ஓகேங்களா கமெண்ட் பண்ண வேண்டாம் வேண்டாம்மா எதுக்கு வேண்டாம் உள்ள என்ட்ரி ஆகிறப்ப லைக்கு போட்டுதான் என்ட்ரி ஆகும் ஆமாம் நடிமா இவங்க தள்ளி விட்டுட்டு போயிடுவாங்கம்மா இவங்க நான் சொல்கிறாங்க அது நடிம்மா நடிமா சரத் உங்கள் அம்மாக்கிட்ட போய்ட்டு கேளுங்கப்பா அந்த கேள்வி இல்லையா சரியா அக்கா எனக்கு ஸ்பென கொடுங்க உதவி செய்கிறேன் என் சத பிறந்தோட்டு போடா கொறம்போக்கு போய்ட்டு அக்கா தங்கச்சிங்களுக்கு போடு என்ன போடணுமோ போடுக்கும்